News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் கனவு இல்லம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் சரோஜ். ஒவ்வொரு மனிதனுக்கும் நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும். அந்த கனவிற்கான கட்டமைப்பு என்ன, அந்த கட்டமைப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம கூட பேசுறதுக்கு நேரலையில் இணைந்திருக்கிறார் ரியல் எஸ்டேட் துறையின் ஆலோசகர் மற்றும் தலைவர் டாக்டர் ஏ ஹென்றி. வாங்க, அவரை welcome பண்ணிட்டு ஷோக்குள்ள போலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மோகன்ராஜ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார். நல்லா இருக்கீங்களா சார்?
வாழ்த்துக்கள். சொல்லுங்கள்.
இப்போ சொத்து வாங்கணும் அப்படிங்கிற கனவு எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமாம்,
இப்போ வெளிநாட்டில் இருந்துட்டு இந்தியாவில் ப்ராப்பர்ட்டி வாங்க முடியுமா?
நிச்சயமாக வாங்கலாம். சில நிபந்தனைகளோடு வாங்க முடியும். என்னென்னா, இந்தியாவிலிருந்து நீங்கள் வெளிநாட்டில் வந்து வேலைக்காக போகிறாங்க, அங்கே குடியேறுறாங்க, அங்கே குடியுரிமை பெறாதவர்கள் இருப்பாங்க. என்ஆர்ஐ, நான் ரெசிடென்ஷியல் இந்தியா, சரிங்களா? என்ஆர்ஐ அவங்க வெளிநாட்டில் குடியுரிமை பெறாதவர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இங்கே வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், பில்டிங் மட்டும்தான் வாங்க முடியும். ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு வாங்கலாம். அதை தவிர்த்து நீங்கள் பண்ணை நிலங்கள் வாங்கலாமா சார், விவசாய நிலங்கள் வாங்கலாமா, நஞ்சை புஞ்சை நிலங்கள் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா அவங்க வாங்க முடியாது. ஒருவேளை அவங்க அம்மா அப்பா உறவுகள் யாராவது இருக்காங்கன்னு சொன்னால் இவங்க பேரில் தான செட்டில்மெண்ட் பண்ணலாம். அவங்க வாங்கிட்டு கிஃப்ட்டு கொடுக்கலாம். இது வந்து என்ஆர்ஐ. அதே போன்று இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்காக குடிபெயர்ந்து அங்கே உங்களுக்கு வந்து ரெசிடென்ஸ் கார்டு வாங்கிடுவாங்க. அப்படிப்பட்ட வந்து ஓசிஐ அப்படின்வோம். அவங்க வந்து இங்கே அடுக்குமாடி குடியிருப்புகளையும் வீடுகளையும் வாங்கலாம். ஆனால் சில கண்டிஷன்ஸோடு தான் வாங்க முடியும், நிபந்தனைகளோடு தான் வாங்க முடியும். ஏன்னா வெளிநாட்டில் போய் குடியேறுகிறவர்களை இப்படி அழைக்கிறாங்க, என்ஆர்ஐங்கிறாங்க, அப்புறம் என்ஆர்ஓங்கிறாங்க, அப்புறம் வந்து பிஐஓ அப்படிங்கிறாங்க, ஓசிஐங்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்டவர்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளையும் தனி வீடுகளையும் ரெசிடென்ஷியல் பில்டிங்கை மட்டும்தான் வாங்க இயலும். மற்ற விவசாய வேளாண் பயன்பாட்டிற்கான நிலங்களை வாங்க இயலாது. அதே போன்று இந்திய வம்சாவளியை சாராத வெளிநாட்டவர் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு லீஸுக்கு, குத்தகைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த குத்தகைக்கு மாத்திரம்தான் எடுக்க முடியும். அவர்கள் இங்கே வாங்க முடியாது. ஸோ அதனால் வெளிநாட்டவர்னு மீன் பண்ணுறது இந்தியாவிலிருந்து அங்கே வேலைக்காக போனவங்களாக இருக்கணும், இல்லைனா இந்திய வம்சாவளியை சார்ந்தவர்களாக இருக்கணும். அதை தவிர்த்து வெளிநாட்டவர்கள் இங்கே இடம் வாங்க முடியாது.
ஓ
அதுக்கு வாங்கணும்னா நிறைய ஆர்பிஐ ப்ரொசீஜர், நாம்ஸ், கிளியரன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் தான் வாங்க இயலும்.
ஓகே சார். இப்போ பட்டாவில் வந்து ஆதார் எண் இணைக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமானது சார்? அதற்கான வழிமுறைகள் என்ன?
இல்லை, ரொம்ப நல்ல திட்டம் தான் அது. ஏற்கனவே இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கடந்த வாரம் வந்து மைய அரசு வந்து ஒரு திட்டத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இனி வந்து நீங்கள் ஆதார் கார்டை இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை, பேன் கார்டு இணைத்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ ஆதார் அப்போ எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்கும் இருக்குது. ஏன்னா ஆதார் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனுடைய ஆதாரம், அடையாளம். ஸோ அப்படிப்பட்ட ஆதாரை வந்து இணைக்கும் பொழுது பெருமளவில் வந்து ஆள் மாறாட்டங்கள் நடைபெறும், போலி ஆவணங்கள் வந்து தடுக்கப்படும், அப்படி குற்றங்கள் ஓரளவுக்கு தடுக்கப்படும். அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான ஒரு ஆதாரமாக அதை நிரூபிப்பதற்காக ஒரு அடையாள அட்டை உருவாக்கி அதற்கு ஆதார் அட்டைன்னு வச்சுருக்கிறோம். அந்த ஆதாரை வந்து இப்போ நம்ம பேன் கார்டோட லிங்க் பண்ணிட்டோம், இன்கம் டேக்ஸோட. அதே போல் அந்த ஆதார கேஸ் பில்லிலிருந்து இபிலிருந்து எல்லா அரசு அலுவலகங்களுக்கும் அரசனுடைய அடையாள அட்டைகளுக்குமே அதை இணைக்கிறது, வங்கி கணக்கு உட்பட அது ரொம்ப மேண்டேட்ரி ஆகிடுச்சு, கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி தான் இணைச்சிட்ருக்கோம். அந்த வகையில் உங்களுக்கு பதிவுத்துறையில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லேண்ட் ஓனரை உறுதிப்படுத்துறதுக்கு, அவருடைய கைவிரல் லேகையை அவரை அடையாளப்படுத்துறதுக்கு ஆதார ஆவணத்தோடு இணைக்கக்கூடிய ஒரு திட்டமும் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் ஓரளவுக்கு குற்றம் வந்து குறைந்திருக்கிறதா பதிவுத்துறை தரப்பிலிருந்து தகவல்கள் வந்து தெரிவிக்கப்படுகிறது. ஸோ ஆதார் அப்படிங்கிறது மிக முக்கியமானது, மேண்டேட்ரி. எல்லோருக்கும் இப்போ பெரும்பான்மையான இந்தியர்களுக்கு ஆதார் வந்து வந்துடுச்சு. ஒருவேளை குழந்தைகள் இல்லாமல் இருப்பாங்க, அதே போல் வயதானவர்களுக்கு வந்து அந்த கை ரேகை இல்லாததுனால அவர்களுக்கு வந்து ஆதார் எடுக்க முடியாத நிலைகள் இருக்கிறது. மற்றபடி ninety five percent more than ninety five percent Aadhaar வந்துடுச்சு. ஸோ ஆதார் இணைத்தால் பெருமளவில் அந்த ஆ ஒரு தனி மனிதனுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கும் சட்டப்பூர்வமான ஆவணங்களை உறுதியாக இவர்தான் அப்படின்னு அடையாளப்படுத்தி பதிவு பதிவு செய்வதற்கும் அது ஒரு சரியான ஒரு ஆவணமாக நான் பார்க்குறேன். அதனால் ஆதார் இணைப்பது மிகச்சரி, அது மிக முக்கியம் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
எப்படி சார் அதை கனெக்ட் பண்ணுறது? ஆ பட்டாவோட ஆதாரம் நினைக்கணும்னா எந்த அலுவலகத்துக்கு போகணும்?
எல்லாமே இப்போ நீங்கள் தமிழ்நிலம்னு ஒரு சாஃப்ட்வேர் கொண்டு வந்துட்டாங்க. தமிழ்நிலம் சாஃப்ட்வேரோட ஏற்கனவே பதிவுத்துறை வந்து இணைக்கப்பட்டிருக்கிறது, இணையதளம் வருவாய்த்துறை இணையதளம் இணைக்கப்பட்டிருக்கிறது, பதிவுத்துறையோட இப்போ ஆதார் சம்பந்தமான இணையதளமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதை அந்த அடிப்படையில் நீங்கள் உள்ளீடு செய்து அதை உறுதிப்படுத்திடுறாங்க. ஸோ அது மிக முக்கியமானது, தேவையானது, அவசியமானதாக நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இப்போது நான் ஒரு வீடு வாங்குறேன் அப்படின்னா அங்கீகாரமற்ற ஒரு வீட்டு மனை வாங்கிட்டா நான் என்ன பண்ணணும்?
நீங்கள் இரண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் பத்துக்கு முன்னாடி, இருபதுக்கு முன்னாடி, அதாவது இருபது பத்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முன்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனுமதியற்ற பட்டா வீட்டு மனைகளை தாராளமாகவும் ஏராளமாகவும் விற்பனை செய்து வந்தனர் வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள். பொதுமக்களும் அது பட்டா நிலங்களை வந்து வாங்குவதில் ஆர்வம் காட்டி அப்படி பட்டா மனைகளை தான் வாங்கி வச்சுட்டு இருந்தாங்க. அப்படி பட்டா மனைகளை வாங்கி வைத்திருக்கக்கூடிய பொதுமக்கள் ஒரு மனை வரன்முறை சட்டம்னு ஒரு சிறப்பு சட்டத்தை அரசு இரண்டாயிரத்தி பதினேழு மே மாதம் கொண்டு வந்தாங்க. அந்த மனை வரன்முறை சட்டத்தின் கீழே நீங்கள் விண்ணப்பித்து இப்போ கூட அரசு எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த மனை வரன்முறை சட்டத்தை கால நீடிப்பு செஞ்சுருக்கிறாங்க. அதில் விண்ணப்பித்து அது அதற்கான கட்டணத்தை வந்து மனை வரன்முறை கட்டணம், அபிவிருத்தி கட்டணம், கூராய்வு கட்டணம், scrutiny fees, regularisation fees, development ஃபீஸை பே பண்ணிட்டீங்கன்னா எளிமையான முறையில் நீங்கள் அனுமதி பெற்றக்கொள்ள பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அந்த சட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. காலரோடு பேசிட்டு இன்னும் கூடுதலாக பேசலாம்னு நினைக்கிறேன்.
ஆ பேசலாம் சார், பேசலாம் சார்.
ஜெகன் கரூர்ல இருந்து இணைஞ்சிருக்கீங்க. உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார் கிட்ட கேட்கலாம்.
ஆ ஐயா வணக்கம் ஐயா.
சார் வணக்கம் ஜெகன் சார், சொல்லுங்கள்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
ஆ ஐயா வணக்கம். நம்ம கரூர் ப வெள்ளியணை பகுதிங்க ஐயா.
சரிங்க சார், கொஞ்சம் வால்யூம் கூட்டுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல வந்து அது கோவில் ஊழியம், கோவில் ஊழியத்தில் வருதுங்க ஐயா.
கோவில்
கோவில் ஊழியம், அதாவது ஏழை சங்கங்களுக்காக கொடுக்குறாங்க இடம்.
ஆமாம் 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 சொல்லுங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தான செட்டில்மெண்ட் பத்திரம் பண்ணிடுறாங்க ஐயா.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் இப்போ இடம்லாம் நிறைய பேர் கை மாறிடுச்சுங்க, பட்டாலாம் இருக்குங்க. பின்னாடி ஏதாச்சும் பிரச்சனை வருங்களா?
இல்லை சார், கோவில் ஊழியம் அதாவது மானியம் வந்து கொடுத்துருப்பாங்க சார். கோவில் மானியம், பூசாரி மானியம்ட்டு. ஸோ கோவிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து கோவில் ஊழியத்துக்கான ஒரு தானமாக கொடுக்கக்கூடிய நிலங்கள் அது. அதே போல் நீங்கள் இந்த பெருமாள் கோயில், சிவன் கோயில் அல்லாத இந்த மாரியம்மன் கோயில், குலதெய்வம் கோயில், முனீஸ்வரன் கோயில், அந்த கோயில் இந்த கோயில்லாம் கோயில் பூசாரி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பூசாரி மானியம்னு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து மானியமாக கொடுக்கப்பட்ட நிலங்கள் அந்த குடும்பத்திற்கு அது சொந்தமானது. ஒரு குறிப்பிட்ட அதாவது நிபந்தனைகளோடு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த நிபந்தனையை வைலேட் பண்ணக்கூடாது. நீங்கள் எந்த அடிப்படையில் அந்த நிலத்தை ச பயனாளிக்கு கொடுக்குறீங்கன்றதை பார்க்கணும். With condition. Condition பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து தானாதி விநிமய விக்கிரயங்களுக்கு யோக்கியமாய் புத்தி உரித்தாய் புத்திர பௌத்திர பாரம்பரியமாய் அனுபவித்து கொள்ள வேண்டியதுன்னு சொன்னால் அது வந்து ஃப்ரீ ஹோல்டு, எந்த விதமான என்கம்பரன்ஸும் இல்லை. அவர் வந்து அதை பாராதீனம் பண்ணலாம், விற்கலாம், வாங்கலாம், மூன்றாம் நபருக்கு விற்கலாம், அபிவிருத்தி செய்யலாம், பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், உறவுகளுக்கு கொடுக்கலாம், உயிருள்ள எந்த ஒரு ஜீவனுக்கும் அவர் தானமாக கொடுக்கலாம். அந்த சொத்தினுடைய முழு உரிமை அவருக்கு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னால், இல்லை நிபந்தனைகளோடு போட்டு நீங்கள் இந்த கோயிலில் ஊழியம் பார்க்குற வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த நிலம் அப்படின்னு நீங்கள் கண்டிஷன் வித் கண்டிஷன் போட்டிருந்தீங்கன்னா அந்த கோயிலில் ஊழியம் பார்த்துட்டு அவர் வேறு கோயிலுக்கு மாறும் பொழுதே ஆட்டோமேட்டிக்காக இந்த கோயில் நிர்வாகம் அந்த நிலத்தை எடுத்துக்கும். So with condition, without condition, அது ஃப்ரீ ஹோல்டு வித் ஹோல்டு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அதை வந்து நம்ம பார்க்கணும் சார். அது வேக பிளாங்கெட்டாக நான் வந்து அதை பொத்தம் பொதுவாக அதுக்கு கருத்து சொல்ல முடியாதுங்க. இந்த இரண்டு நிபந்தனைகள் நிபந்தனைகளோடு இருந்தால் அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அதை நடைமுறை கொண்டு வரணும். நிபந்தனை இல்லை, அவருக்கு ஃப்ரீ ஹோல்டாக அவருக்கு ஃபுல் என்ஜாய்மெண்ட்டுக்கு ரைட்டுக்கு நீங்கள் அதை ட்ரெஸ் என்ன வேணாலும் அதை நீங்கள் பராதீனம் பண்ணுறதுக்கு என்கம்பரன்ஸ் பண்ணுறதுக்கு ரைட் கொடுத்துட்டிங்கன்னா அதில் நீங்கள் எதுவும் கிளைம் பண்ண முடியாது. அது ஃபுல் ரைட் அவருக்கும் அவரோட லீகல் ஹேர்ஸுக்கும் இல்லை அவர் சேல் பண்ணக்கூடிய மூன்றாம் நபருக்கும் தான் உரிமையானதுங்க.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம். மற்றொரு காலர் இருக்காங்க சார். சீனிவாசன் சத்தியமங்கலம்ல இருந்து இணைஞ்சிருக்கீங்க. உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார் கிட்ட கேட்கலாம். சீனிவாசன் சார் வணக்கம்.
ஓகேங்க சார்.
ஆ
வணக்கங்க சார்.
சார் வணக்கம், சொல்லுங்கள்.
சார், இப்போ கொஞ்சம் நிலம் கொஞ்சம் வாங்கலான்ட்டு இருக்கிறேங்க.
சரிங்க சார்.
அது இந்த ராயத்து வாரி நி- நிபந்தனை பட்டான்னு இருக்குதுங்க, அதை வாங்கலாங்களா?
தாராளமாக வாங்கலாங்க சார். என்னென்னா தமிழகத்துலங்க சார் எஸ்டேட் ஆக்டுன்னு வந்திருந்ததுங்க, ஜமீன் ஆக்டுன்னு இருந்தது, இனாம் ஆக்டுன்னு இருந்தது, மைனர் இனாம் ஆக்டுன்னு இருந்தது. இது எல்லாம் ஒழிஞ்சதுக்கு பிறகு, அபாலிஷன் ஆனதுக்கு பிறகு அந்த கிராமணத்த மனைகளுக்கெல்லாம் ரைத்துவாரி மனை அப்படின்னு வந்தது, மற்றதுக்கெல்லாம் விவசாய நிலங்கள்னு வந்தது. ஸோ ரைத்துவாரி மனையை பொறுத்த வரைக்கும் அது மனைக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள் தான், அது மனை பிரிவு தான், மனைக்கான பட்டா தாங்க. தாராளமாக நீங்கள் வாங்கலாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
ஓகே
பட்டா இருக்குதா, உரிமையாளர் சரியானவரா, தொடர்பு சரியாக இருக்குதா, அதை மாத்திரம் சரி பார்த்து வாங்கிக்கங்க சார். நல்லதுங்க.
ஓகே சார், இந்த அங்கீகாரமற்ற வீட்டு மனை வாங்கிட்டா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். ஸோ இப்போ அன்அப்ரூவ்டு லேண்ட் அப்படின்னு பேர். பிஃபோர் that அதை என்ன பண்ணுவாங்க, முந்தைய காலகட்டங்களில் பஞ்சாயத்து அப்ரூவ்டுன்னுவாங்க. பஞ்சாயத்துக்கு அனுமதி கொடுக்குற அதிகாரமே கிடையாது. ஏன்னா மாநிலம் நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் C M D A, Chennai metropolitan development authority, Chennai பெருநகர வளர்ச்சி குழுமம், அதனுடைய எல்லை தற்பொழுது வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டருக்கு தான் சிஎம்டிஏ அனுமதி கொடுக்க முடியும். அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழகத்துடைய நிலப்பரப்பு என்ன சார்னு கேட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர். அந்த ஐம்பது ச ஐம்ப ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டரில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்பது சதுர கிலோமீட்டர் போக மீதி இருக்கிற நிலப்பரப்பளவில் எந்த அபிவிருத்தி திட்டங்கள், டெவலப்மெண்ட், எனி டெவலப்மெண்ட் கொண்டு வரணும்னா டிடிசிபி தான் அனுமதி வாங்கணும். ஸோ டிடிசிபி வந்து என்ன அனுமதி கொடுக்கும்னு சொன்னால் கொள்கை அளவிலான ஒப்புதல், இன் அதாவது டெக்னிக்கல் அப்ரூவல், இதை தான் வந்து டிடிசிபியும் சிஎம்டிஏவும் கொடுக்கும். ஃபைனல் அப்ரூவல் யார் கொடுப்பாங்க சார்னா கன்சர்ன் லோக்கல் பாடி, சம்மந்தப்பட்ட அந்த உள்ளாட்சி நிர்வாகம் தான் கொடுக்கணும். நகராட்சி, மாநகராட்சி, பேரூர் பேரூராட்சிகளில் அந்த நகராட்சி நிர்வாகமும், ஊராட்சி பகுதிகளில் அந்த யூனியன் ஆஃபீஸ் இருக்கும். அந்த யூனியன், அதாவது பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், அவங்க தான் வந்து அதை இறுதி ஒப்புதல் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் அந்த லோக்கலில் வந்து அதில் ஏதாவது தாவா இருக்கா, தகராறு இருக்கா, வருவாய் பிரச்சனைகள் இருக்கா, அனுபவ பாத்தியம் பொசிஷன் என்ஜாய்மெண்ட் ரைட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, வாரிசு பிரச்சனைகள் ஏதாவது இருக்குதா, அப்புறம் யூடிஆரில் வந்து நிலம் ஒருத்தர் இருக்கும், அதை பாடுபடுறவரும்பாங்க சில பகுதிகளில், சில பகுதிகளில் வந்து ஆள்காரும்பாங்க, சில பகுதிகளில் அந்த நிலத்தை உழறவராக இருப்பார். இப்படி அந்த நிலத்தை என்ஜாய் பண்ணுறவர் அனுபவத்தை ஒருத்தர்கிட்ட இருக்கும், டைட்டில் ஒருத்தர்கிட்ட இருக்கும். ஸோ அந்த மாதிரி, ஏன்னா மாநிலத்தில் தான் பல வட்டார வழக்கு மொழிகள் இருக்கு. இந்த அடிப்படையில் அவங்க என்ஜாய் பண்ணுறவங்க பேரில் பட்டா மாறிட்டு இருக்கும், யூடிஆர் பட்டா. ஸோ அந்த பிரச்சனைகள் என்ன இருக்குது, ஏது இருக்குங்கிறத சரிபார்த்து சரியாக இறுதி ஒப்புதலை கொடுக்கக்கூடிய ரைட் வந்து லோக்கல் பாடிக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அப்போவே பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட்னு, பஞ்சாயத்து ராஜ் சட்டம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் கொண்டு வந்தாங்க. அந்த அடிப்படையில் பஞ்சாயத்துக்கு சில அதிகார வரம்புகளை கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் சென்ட்டுக்குள்ளே இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி டாக்குமெண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்கு அப் டு எயிட் யூனிட் வரைக்கும் கொடுக்கக்கூடிய ரைட் வந்து லோக்கல் பாடிக்கு. ஏன்னா அவங்க வந்து காம்பிடென்ட் அத்தாரிட்டி, அதிகார பகிர்வு வந்து டிடிசிபியும் சிஎம்டிஏவும் கொடுக்குது. அவங்களுடைய துணை அதிகார குழுக்கள் இவங்களாம் சப்பார்டினேட் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களுக்கு தான் அந்த பவர்ஸ் ரைட்ஸ் கொடுத்துருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் அனுமதிகளை வந்து சம்மந்தப்பட்ட லோக்கல் பாடியில் டுவெண்ட்டி ஃபோர் சென்ட்டுக்குள்ளே இருந்ததுன்னா அங்கே வாங்கிக்க முடியும். இல்லை சார், நான் ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் இருபதுக்கு முன்னாடி ஒரு பட்டாமனையை வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. லேண்டு வித் பில்டிங் நீங்கள் பண்ணணுன்னா நீங்கள் டேரெக்டாகவே ஆன்லைனில் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி மனையாக வாங்கியிருந்தீங்கன்னா பில்டிங் பிளான் அப்ரூவலுக்கு, அதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடிக்குள்ளே வாங்கியிருந்தீங்கன்னு வச்சிங்களேன், அரசு ஒரு ஆகச்சிறந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா இன்ஸ்டன்ட் அப்ரூவல். நீங்கள் லேண்ட் வித் பில்டிங்க்கு அப்ரூவல் மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வாங்கிக்கலாம். கிரவுண்ட் ப்ளஸ் ஒன் ஃப்ளோர், ரெண்டு வீடு கட்டுறதுக்கு அனுமதி வாங்குறதுக்கெல்லாம் இன்ஸ்டன்ட் அப்ரூவல். அது இந்தியாவில் நம்ம தமிழகத்தில் வந்து கடந்த ஆண்டுலேருந்து நடைமுறைக்கு இருக்குது. ஏற்கனவே இது ஒரு மூன்று நான்கு மாநிலங்களில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட more than seventy five thousand approvals இந்த எட்டாவது மாதத்துலேருந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் முடிஞ்சிருக்கு. ஏழு எட்டு மாதங்களில் எழுபத்தஞ்சாயிரம் மனைப்பிரிவுகளுக்கு வித் பில்டிங்கோட இன்ஸ்டன்ட் அப்ரூவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வரலாற்று சாதனை தமிழக அரசு. ஸோ அதனால் எளிமையாக இணையதளம் வாயிலாகவே நீங்கள் விண்ணப்பிச்சு அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். லேண்ட் வித் பில்டிங்கை வாங்கிக்கிறீங்கன்னா, இல்லை சார் லேண்டை மட்டும் அப்ரூவல் வாங்கிக்கிறீங்கன்னா, மனை வரன்முறை சட்டம் கொண்டு வந்து கால நீடிப்பு செஞ்சுருக்கிறாங்க. அந்த மனை வரன்முறை சட்டத்தில் ரெகுலரைசேஷன், பிளாட் ரெகுலரைசேஷன் ஸ்கீமில் உங்கள் மனைகளை ரெகுலரைஸ் பண்ணி நீங்கள் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம் சார். கண்ணன் சென்னையிலிருந்து இணைஞ்சிருக்கீங்க, உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார் கிட்ட கேட்கலாம். கண்ணன் வணக்கம்.
ஹலோ
ம்
வணக்கம். வணக்கம் கண்ணன் சார், சொல்லுங்கள்.
ஆ சார் வணக்கம் சார். என் நான் என் என் எங்கள் மதருக்கு வந்து திருநெல்வேலியில் ஒரு லே ப்ராப்பர்ட்டி இருக்குது சார்.
சரிங்க சார்.
அந்த ப்ரா என் மதருக்கு வந்து இப்போ நைன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. அவங்க ஏற்கனவே ஒரு உயில் ஒன்று எழுதி வச்சுருக்காங்க.
சரிங்க சார்.
அந்த உயில் வந்து டாக்குமெண்டோடைய வீட்டோடைய ப்ராப்பர்ட்டியோடைய டோர் நம்பரு, அந்த நான்கு மால் நான்கு பக்கமும் உள்ள எல்கை எல்லாம் கரெக்டாக எழுதியிருக்கிறாங்க.
ஆ
ஆனால் கடைசியில் வந்து ஒரு பட்டா சர்வே நம்பர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக மாறி போச்சு.
சரிங்க சார்.
அது எப்படி மாற்ற முடியுமா சார்?
சரி.
அதை என்ன பண்ணணும்?
மதர் மதர் நல்லபடியாக இருக்காங்களா? ஆரோக்கியமாக இருக்காங்கல்ல?
நல்லா இருக்கிறாங்க சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அதாவது உயில் நிகழ்ச்சியை தொடர்ந்து கவனிங்க, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். ரொம்ப அற்புதமான ஒரு கேள்விங்க மோகன்ராஜ். இதில் என்னென்னா உயில் ஆவணம். உயில் ஆவணம்னா முதல்ல என்ன? அதாவது ஒரு சட்டப்பூர்வமாக நீங்கள் உங்கள் பேர்லேயோ என்னுடைய பேர்லேயோ நமக்கு வந்து ஒரு நிலம் வந்து நம்ம அப்பா எழுதி கொடுக்குறாங்க, இல்லை அம்மா எழுதி கொடுக்குறாங்க, இல்லை தாத்தா பாட்டி எழுதி கொடுக்குறாங்க, இல்லை ரத்த சம்மந்தமே இல்லாமல் மூன்றாவது நபர் ஒருத்தர் நமக்கு எழுதி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம சந்தோஷம் தானே படுவோம். ஆனால் அந்த உயில் எழுதி கொடுக்கிறவர்களுடைய ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், உயில் ஆவணம் முதல்ல தன்னுடைய பெயரில் இருக்கிற நிலத்தை யார் அனுபவிக்க வேண்டும், என்னென்ன கண்டிஷன்ஸில் அனுபவிக்கணும் அப்படிங்கிற தகவல்களை வந்து குறிப்பிட்டு எழுதுறதுக்கு பேர் தான் சட்டப்பூர்வமான ஒரு ஆவணம். யாருக்கு நம்ம கொடுக்க போகிறோமோ அவங்களுக்கு அது நம்ம சட்டப்பூர்வமான ஒரு ஆவணத்தை எழுதி கொடுக்குறோம். அதுக்கு பேர் உயில் ஆவணம். உயில் ஆவணம் பெரும்பாலும் எப்போ எழுதுவாங்கன்னு சொன்னால், கடைசி காலகட்டங்களில் இவங்களுடைய தினம்தோறும் இவர்களை வந்து கவனிக்கிறது, பராமரிக்கிறது, உணவு கொடுக்கறது, மருந்து மாத்திரைகளை கொடுக்கறது, இவங்களை மெயின்டைன் பண்ணுவாங்க இல்லையா, பராமரிக்கிறது, ஒரு கேர்டேக்கர்னு வச்சுக்கலாம். அவங்களுக்கு இவங்க இறக்கப்பட்டு நம்ம பேரில் இருக்கிற சொத்து நமக்காக இப்படி பராமரிக்கிறாங்க, இல்லை நம்ம பிள்ளைகள் நம்மளை பராமரிக்கிறாங்க, இரண்டு மூன்று பிள்ளைகள் இருக்கிறாங்க, இவர்கள் பேரில் இருக்கிற சொத்துக்களை சுயசம்பாத்திய சொத்துக்களை எழுத முடியும். ஆனால் பூர்வீக சொத்துக்களை இவர்களுக்கு பிரிபடாத பாகமாக தான் இருக்கும், அதை தான் எழுத முடியும். அப்போ அவங்க குறிப்பிடும் பொழுது அந்த உயில் பதிவு செய்யணுமா அப்படின்னு சில பேர் கேள்விகள் இருக்கும். பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் மரண தருவாயில் அவர் மரண வாக்கு மூலம் மாதிரி அது. மரண தருவாயில் இருக்கக்கூடிய ஒருவர் தன் பேரில் இருக்கிற சொத்தை இன்னாருக்கு எழுதி வைக்கணுங்கிற விருப்பத்தின் அடிப்படையில் தனக்கே உரிய ஒரு சொத்தை அவர் எழுதி வைக்கிறார். ஸோ ஒரு வழக்கறிஞர்கிட்ட அவர் சொல்லும் பொழுது அந்த தகவல்களை வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ குறிப்பிடும் பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தில் என்னுடைய இந்த கிராமத்தில் இருக்கிற என் பேரில் இருக்கிற சொத்து அப்படின்னு எழுதிடுவாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு எந்த தகவலும் தெரியாது.
ம் தெரியுது.
ஏன்னா அவங்களுக்கு தெரியாது என்னென்னா உயில் யாரெல்லாம் எழுதி வைக்க முடியும்னா பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கணும் ஒன்று.
ம்
இரண்டாவது நல்ல புத்தி சுவாதீனம் இருக்கிறவராக இருக்கணும். நீங்கள் கோமால இருக்கிறவர்கிட்ட போய் உயிலை எழுதி வாங்கிடக்கூடாது. ஸோ அதனால் நல்ல புத்தி சுவாதீனம் இருக்கிற மூத்தவர்கள், முதியோர்கள், எயிட்டீன் இயர்ஸ் அண்ட் அபோவ் இருக்கிறவங்க இந்த உயிலை வந்து எழுதி வைப்பதற்கு தகுதி பெற்றவர்கள். அவர்களுக்கு நீங்கள் நான்கு மால் பிரச்சனை, இந்த சர்வே நம்பர் பிரச்சனை, எக்ஸ்டெண்டு பிரச்சனை இப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அதே நீங்கள் இரண்டு பேருக்கு மூணு பேருக்கு எழுதுறீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து மோகன்ராஜுக்கு எவ்வளோ சென்ட்டு போகணும், ஹென்ரிக்கு எவ்வளோ சென்ட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் அதில் பிரித்து எழுதணும்.
ம்
மோகன்ராஜுக்கு மட்டும் உயில் எழுதணும்னா தேவையே இல்லை, தேவையே இல்லை.
அளவு வேண்டியதில்லை.
என்னுடைய பேரில் இந்த கிராமத்தில் இருக்கிற முழு நிலம், அசையம் சொத்து எவ்வளோ, அசையா சொத்து எவ்வளோ, ஒரு ஆளுக்கு தேவைன்னா அந்த எந்த விவரங்களையும் நீங்கள் அளவு, மெஷர்மெண்ட்டு, ஃபோர் பவுண்ட்ரிலாம் மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இன்னும் கூடுதலாக நீங்கள் ஆவண எண், சர்வே எண், சப்டிவிஷன் எண், ஃபோர் பவுண்ட்ரிஸ் அதெல்லாம் போட்டிங்கன்னா சிறப்பு. அதுவும் இல்லைன்னு சொன்னால் டாக்குமெண்ட் நம்பர் போட்டால் சிறப்பு. அதுவும் இல்லைன்னா பட்டா நம்பர் போட்டால் சிறப்பு. எதுவுமே உங்களுக்கு தெரியலன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இங்கே கிணத்துக்கடவு தாலுக்காவில் இந்த சென்றாம்பாளையம்னு ஒரு கிராமத்தில் என் பேரில் இருக்கிற சொத்து, அவ்வளோதான். அவர் பேரில் அது ஒன்று தானே இருக்கும். நிறைய சொத்துக்கள் இருக்குதுன்னா சொத்துக்கள் அப்படின்னு எழுதிடலாம், சரிங்களா?
ஓகே.
இல்லைன்னா என் பேரில் இருக்கிற அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் ஆவணத்தை நான் எங்கே வச்சிருக்கிறேன், பீரோவில் வச்சிருக்கிறேன், அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள்ன்ட்டா. ஏன்னா அவர் மரண தருவாயில் எழுதுறாரு, அதெல்லாம் போய் நினைவு வச்சுக்கிட்டு ஃபோர் பவுண்டரி போட்டுட்டுலாம் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அது பதிவு செய்யணுங்கிற அவசியமும் இல்லை. எப்போ சரி சார் இந்த உயில் பதிவு செய்யலை, அந்த உயிலை பேஸ் பண்ணி பட்டா மாறிடுமானா தாராளமாக மாறிடும். ரெவன்யூ ரெக்கார்ட்ஸை மாற்றிட முடியும். எப்போ அது பிரச்சனைகள் சிக்கல்கள் வரும்னா மீதம் இருக்கிற இரண்டு மூன்று வாரிசுகள் அதை அப்ஜெக்ட் பண்ணும்போது அப்போ பிரச்சனைகள் வரும். அப்போ என்னென்னா எங்கள் அப்பா கையெழுத்து போடலை, இது எங்கள் அம்மா கையெழுத்து போடலை, இவரே கையெழுத்து வச்சுட்டாரு, எங்கள் அம்மா புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்தாங்க, அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்க, பாருங்கள் மெடிக்கல் ஷீட்டு அப்படின்னு கொடுப்பாங்க.
ம் ம்
அவங்க வந்து கோமால தான் இருந்தாங்க, அன்கான்சியஸ், புத்தி சு இப்படிலாம் அவங்க அப்ஜெக்ட் பண்ணும் பொழுது அதை வந்து அவங்க உறுதிப்படுத்த வேண்டிய கடமை இருக்குது. யார்? உயில் எழுதி வாங்கியவர்கள்.
ம் ம்
ஏன்னா உயில் எழுதி கொடுப்பவர்கள் இறந்ததற்கு பிறகு நடைமுறைக்கு வர்றது தான் உயில் ஆவணம்.
ம் ம்
அதே போல் உயில் எழுதி கொடுக்குறவங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் அந்த உயிலை ரத்து செய்து ரத்து செய்து மாற்றி எழுத முடியும். இறுதியாக எழுதக்கூடிய உயில் மட்டும்தான் வேலிட். ஆனால் எத்தனை முறை நீங்கள் ரத்து செய்தாலும் ரத்து செய்யும் பொழுதெல்லாம் நீங்கள் முன்னாடி ஒரு உயில் எழுதியிருப்பீங்களே, அந்த இன்ஃபர்மேஷனை சொல்லணும். இந்த உயில் மூலமாக அந்த உயிலை ரத்து பண்ணுறேன் அப்படிங்கிற விவரங்களை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரணும்.
ம் ம் ம்
ஸோ சொல்லிக்கிட்டே வந்து இறுதியாக நீங்கள் எழுதக்கூடிய, ஏன்னா இப்போ ஒரு வீட்டில் நாலு பிள்ளைங்க இருக்கிறாங்க. முதல் பிள்ளை கூட்டிகிட்டு போய் நல்லா பார்த்துக்கிட்டு துணிமணி எடுத்து கொடுத்து வயதானவங்களை நல்லா மகிழ்ச்சியாக பேசி வச்சுக்கிட்டு அவர் பேரில் உயில் எழுதி வாங்கி வச்சுப்பார். நம்ம தான் உயில் எழுதி வச்சுட்டோமே அப்படின்னு நினச்சி அவங்கள ஏதோ பார்க்குறதுல தவறும் பட்சத்தில், கடமைகளை நிறைவேற்றக்கூடிய பட்சத்தில் இரண்டாவது பிள்ளை கூட்டிகிட்டு போய் பார்ப்பார். அப்போ இரண்டாவது பிள்ளை பார்க்கும் பொழுதும் அதை நீங்கள் முதல் பிள்ளைக்கு எழுதின உயிலை ரத்து பண்ணிட்டேன், இதுதான் கடைசி உயில், இதுதான் நடைமுறைக்கு என் காலத்துக்கு பிறகு வரணுன்றதை தெளிவாக குறிப்பிட வேண்டும். அப்போ ரூரலில் இருக்கிறதெல்லாம் இதில் பிரச்சனைகள் இருக்காது. இப்போ நீங்கள் மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் உயில் எழுதுகிறோம்னு வச்சுங்களேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, இந்த வில்லை நீங்கள் நீதிமன்றத்தில் போட்டு ப்ரப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வில்லை ப்ரப்போர்ட் பண்ணுறது அதுக்கு அது அது வந்து அவசியம்ன்றது வந்திருக்குது. மற்றபடி அந்த வில் பதிவு பண்ணணுன்ற அவசியமோ ப்ரப்போர்ட் பண்ணணுங்கிற அவசியமோ ஆட்சேபனை எதுவும் வராத பட்சத்தில், ஒரே ஒரு உயில் இருக்கும் பட்சத்தில், வேறு யாரும் அந்த சொத்துக்கு உரிமை கொண்டாடாத பட்சத்தில், இரண்டு மூன்று உயில்கள் வந்து அதை எது உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எழாத பட்சத்தில் அதை பதிவு செய்யணுங்கிற அவசியம் இல்லை, நீதிமன்றத்தில் ப்ரப்போர்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, சொத்து கம்ப்ளீட்டாக இன்ஃபர்மேஷனோட குறிப்பிடணுங்கிற அவசியமும் இல்லை. சொல்லுங்கள்.
தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி ஒரு காலர் இருக்காங்க சார்.
ஓ ஷூர்.
காஜா மொய்தீன் நாகப்பட்டினத்திலிருந்து இணைஞ்சிருக்கீங்க. உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார் கிட்ட கேட்கலாம்.
ஆமாம் சார். நம்ம சார் ஹலோ சாரு. ஆ
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார். நான் எண்பதுல எங்கள் எங்கள் அப்பா இறந்து போயிட்டாங்க சார்.
சார்
ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டாங்க எண்பதுல.
சரிங்க
எண்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எங்கள் அப்பா இறந்து போயிட்டான் ஆக்சிடென்ட்டில்.
சரிங்க.
அது எண்பது இறந்து போன பிறகு நம்ம குடும்பத்துக்கு சித்தப்பா தான் பாதுகாவலராக இருந்து பார்த்தாங்க, சொத்து எல்லாத்தையும் பார்த்தாங்க. அவர் தான் எல்லா பணமும் அதில் ஒரு இரநூறு பேருக்கு நூற்றம்பது சென்ட், எங்களுக்கு ஒரு ஐம்பது சென்ட் தான் சார் எழுதி வச்சுக்கிறார். இப்போதான் பார்த்தா இப்போ அவர் இறந்து போயிட்டாப்புல.
ஆ
அவர் பேருக்கு எழுதி வச்சாலும் நம்ம எப்படி வாங்கிக்கலாமா சார்? நம்ம சின்ன பிள்ளையா இருந்தா அப்போ எங்கள் அப்பா இருந்தவங்க எனக்கு அஞ்சு வயசு, என் தம்பிக்கு மூணு வயசு, இன்னொரு பையனுக்கு ஒரு வயசு தான், மைனர் தான்.
சரிங்க சார்.
நம்ம எல்லாமே அதை நம்ம கோர்ட்டு கோர்ட்டில் சொல்லி நம்ம அதையும் எடுக்க சொல்லிட்டோம் வக்கீல் மூலத்தில்.
ம் ம்
நம்ம அந்த நகலை நம்ம நம்ம நகலும் கலெக்டர் ஆஃபீஸ் மூலத்தை எடுத்தாச்சு சார், எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். இது எங்கே நம்ம முதல்ல கலெக்டர்கிட்ட கொடுத்து மனு கொடுத்து அதை ரத்து செய்யலாமா எப்படி சார்?
ம் இல்லை சார், உங்கள் கேள்வி எனக்கு தெளிவாக புரியல. உங்கள் அப்பா பேரில் சொத்து, உங்கள் அத்தா பேரில் சொத்து இருந்துச்சுங்களா?
எங்கள் அத்தை பேர்ல, எங்கள் தாத்தா பேர்ல உள்ள சொத்து சார்.
சரி, தாத்தா பேரில் சொத்து இருக்குங்க.
எங்கள்
தாத்தா ஏதாவது கொடை ஆவணம் ஏதாவது எழுதி கொடுத்துருக்காங்களா?
இல்லை, ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் தான் சேர வேண்டிய சொத்து. ஒரு தம்பி மட்டும் எடுத்துக்கிட்டாப்புல, ஒரு தம்பி எடுத்துக்கிட்டாப்புல. எங்கள் அப்பாவோட சொத்து ஒரு ஐம்பது சென்ட்.
இல்லை, அதை தான் சார், அவர் உங்கள் சித்தப்பார் மாத்திரம் எந்த அடிப்படையில் எடுத்துக்கிட்டார்? ஏதாவது கொடை ஆவணம் எழுதி கொடுத்துருக்காங்களா உங்கள் சித்தப்பாருக்கு? அதாவது சார், இது வந்து த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையான சட்டங்கள் இருக்குது. ஒன்று, இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சமணர்கள், ஜைனர்கள், புத்தர்கள், பார்சிகள் இவர்களுக்கு எல்லாம் ஃபேமிலி லா ஒன்று, அது வந்து இந்து குடும்ப சட்டம், அதுக்கு கீழே வரும். இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் சிறப்பு சட்டம் ஃபேமிலி லா டூ அப்படின்னு வரும். ஸோ அதனால் இந்த ஃபேமிலி லாவில் இவங்களுக்கு வந்து என்னென்னா ஹீபா அப்படிம்போம். ஹீபானா கொடை, கொடை ஆவணம், கொடையாக கொடுக்கறது இஸ்லாமியர்கள். இவங்க இவங்களுக்கு வந்து சிறப்பு சட்டம்ங்கிறதுனால இவங்களுடைய தாத்தா ஒருவேளை அன்ரிஜிஸ்டர்டுனா ரிஜிஸ்டர் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. அன்ரிஜிஸ்டர்டாக கொடை ஆவணம் எழுதி கொடுக்கப்பட்டிருந்தால் அவங்க சித்தப்பா முழுவதுமாக அனுபவிப்பதற்கு தகுதி பெற்றவர் ஒன்று. இரண்டாவது, இரண்டு சாட்சிகள் முன்னிலையில் அந்த சொத்தை வாய்மொழியாக ஓரலாக ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம், கொடையாக கொடுக்கலாம், அதுவும் வந்து செல்லும். ஸோ அதனால் கிறிஸ்த இது இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடையாக கொடுத்தக்கூடிய அந்த ஆவணங்களை அவர்கள் முழுவதுமாக என்ஜாய் பண்ணுறதுக்கு, அனுபவிக்கிறதுக்கு உரிமை பெற்றவர்கள். நீங்கள் அவர்களுக்கு வந்து இந்த டெத்து, லீகல் ஏரு, இந்த வாரிசுப்படி இப்படி தான் வரணும், அப்படி தான் வரணும், அவங்க வந்து கொடையாக கொடுத்தது தவறு அப்படிலாம் சொல்ல முடியாது. இந்து குடும்ப சட்டப்படி மூத்தவர் அவர் இறந்தாரானால் அந்த குடும்பத்தில் இருக்கிற முதல் ஆண் வாரிசு கர்த்தா. கர்த்தானா என்னென்னா அந்த நிலத்தை பராமரிக்கக்கூடியவர்கள், அந்த குடும்பத்தை பராமரிக்கக்கூடியவர், கட்டி காப்பாற்றக்கூடியவர் அவர் தான். ஏன்னா மூத்த ஆண் வாரிசு தான் ஓரளவுக்கு அந்த குடும்பத்தில் இறந்ததுக்கு பிறகு ஃபஸ்ட்டு கொஞ்சம் மெச்சூர்ட் ஆவார், நாலேஜபிள் பர்சனாக இருப்பார். ஸோ ஃபஸ்ட்டு ஆண் வாரிசு கர்த்தா அப்படின்னு சொல்லி இந்து குடும்ப சட்டத்தில் சொல்லப்படுது. ஆனால் இஸ்லாம் குடும்ப சட்டத்தில் அவர்களுக்கு ஹீபா ஹீபா அதாவது கொடையாக கொடுக்கவில்லை எனில் அந்த சொத்துக்கள் வாரிசு அடிப்படையில் அவர்களுக்கு வந்து வரும். அதே போல் இங்கே இந்து குடும்ப சட்டத்தில் ஆஸ் பர் லீகல் ஏர் படி பா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈக்குவல் ரைட் அப்படின்னு வரும். ஆனால் அவங்க அப்படி கொடுக்காம டூ தேர்டு தான் பெண் வாரிசுகளுக்கும், மூன்றில் இரண்டு பங்கு ஆண் வாரிசுகளுக்கும் அவங்க வந்து இஸ்லாம் சட்டத்தில் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து சட்டமும் அனுமதிக்குது. அவங்க அப்படி தான் அந்த மத வழக்கப்படி, அந்த மார்க்கத்தினுடைய வழக்கப்படி அவங்க வந்து செயல்படுறாங்க. ஸோ அதனால் இவங்க தாத்தா ஏதாவது ஏற்பாடு ஆவணம், கொடை ஆவணம் எழுதி வைத்திருந்தால் அவங்க சித்தப்பா பண்ணுறது கரெக்டு. அப்படி இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக இவர்கள் சரிசமமாக பிரித்து கொள்வதற்கு தகுதி பெற்றவர்கள், தகுதியுடையவர்கள். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம். அந்த இஸ்லாம் சட்டப்படி இவர்களுக்கான உரிமையை இவர்கள் நிலைநாட்டலாம்.
ஓகே சார், நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த கட்டட திட்ட அனுமதி பெறதுக்கு கட்டணம் அப்படின்னு சொல்றாங்க சார். அது எவ்வளோ கட்டடத்துடைய அளவு மாறுபடும் போது கட்டணத்தோட உயரம் அதிகமாகுமா?
ஆமாம் சார், நிச்சயமாக சார், நிச்சயமாக உயரும். ஏன்னா இந்தியாவிலேயே தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்டணம் வந்து ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த கட்டணங்கள் இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன உங்களுக்கு, கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து தமிழக அரசு ஒரு இன்ஸ்டன்ட் அப்ரூவல்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த திட்டத்தின்படி மாநிலம் முழுவதும் இருக்கிற கிராமங்களுக்கு வந்து அவர்கள் கட்டணங்களை தெளிவாக குறிப்பிட்டு கொடுத்துட்டாங்க. அது எப்படின்னா, உங்களுக்கு மாநகராட்சி பகுதிகள், இப்போ சென்னை, கோவை இரு மாநகராட்சிகளில் நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி வரைக்கும் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர், அதாவது த்ரீ முந்நூற்றி இருபத்தி ஐந்து சதுர மீட்டர் அப்படின்னு சொல்கிறோம். மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி வரைக்கும் பரப்பளவு உள்ள கட்டத்துக்கு க கட்டிடங்களுக்கு நூறு ரூபாய் கம்பைனடு ஃபீஸ், ஒருங்கிணைந்த கட்டணம். முன்னாடி எப்படி கட்டணங்கள் இருக்கும்னு சொன்னால், இப்போது லேண்டுக்கு ஒரு ஃபீஸ் இருக்கும், அந்த பில்டிங் லைசன்ஸுக்குன்னு ஒரு ஃபீஸ் இருக்கும், அப்புறம் அபிவிருத்தி டெவலப்மெண்ட்டுக்குன்னு ஒரு ஃபீஸ் இருக்கும், மனு வாங்குறோம் இல்லைங்களா, மனு கட்டணம்னு இருக்கும், காம்பவுண்டுக்கு கட்டணம் இருக்கும், போர்வெல்லுக்கு கட்டணம் இருக்கும், மீட்டருக்கு கட்டணம் இருக்கும், இப்படி அப்புறம் மழைநீர் சேகரிப்புக்குன்னு கட்டணம் இருக்கும், அப்புறம் லேபர் வெல்ஃபேர் ஃபண்டுன்னு கட்டணம் இருக்கும், அப்புறம் குடிநீர் கழிவு நீருக்கு ஒரு கட்டணம் இருக்கும். இப்படி பல வகையான கட்டணங்களை ஒருங்கிணைச்சு ஒருங்கிணைந்த கட்டணமாக கம்பைனடு ஃபீஸாக மாநகராட்சிகளுக்கு வந்து நூறு ரூபாய். அதே போன்று சென்னை பெருநகர குழுமங்களில் இருக்கிற கிராமங்களுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபாய், அப்புறம் அதர் தென் பெரிய அர்பன் வில்லேஜ்னு சொல்கிறோம் அதுக்கு இருபத்தி ஏழு ரூபாய். இதை தவிர்த்து தமிழகத்தில் இருக்கிற கிராம ஊராட்சிகளில் பதினோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு கிராமங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு சதுரடிக்குள்ள கட்டடங்களுக்கு வெறும் பதினஞ்சு ரூபா தான் சதுரடிக்கு கட்டணம். இதை தவிர்த்து நீங்கள் அதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு மேலே போனீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து இன்னும் கட்டணத்தை வந்து கூடுதலாக இதை வந்து நம்ம விதிச்சிருக்கிறாங்க. அதுவும் இதே அடிப்படையில் தான் அது இன்னொரு இருபது முப்பது ரூபா கூடுதலாக இருக்கும். அபிவிருத்தி கட்டணங்கள், அப்புறம் அட்வான்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன், ஃப்யூச்சரில் என்னெல்லாம் வரப்போகுதோ அது அதை அது குறித்து கொஞ்சம் கூடுதலான கட்டணங்கள் வந்து இருக்கும். அது குறித்து நம்ம அடுத்த வாரம் டீட்டெயில்டாக பேசலாம்னு நினைக்கிறேன், நேரமின்மை காரணமாக.
பேசலாம் சார். ஓகே சார். ம் ஓகே சார்.
ஓகேங்களா? மகிழ்ச்சி
நிகழ்ச்சியில் பங்கேற்று நேயர்களுடைய கேள்விகளுக்கும் என்னுடைய கேள்விகளுக்கும் பதிலளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி சார். தொடர்ந்து இந்த News7 Tamil தொலைக்காட்சி வந்து இப்படிப்பட்ட மனித வாழ்வியலில் அடிப்படையில் தேவையான உணவு, உடை, இருப்பிடம்ங்கிறதுல நிறைய பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு வந்து பதிலளிக்கக்கூடிய வகையில் நல்லதொரு வாய்ப்பு வழங்கியிருக்குது. நீங்களும் ரொம்ப நேயர்களுடைய கேள்விகளை அட்வான்ஸ்டாக தொலைநோக்கு பார்வையோட பல கேள்விகளை கேட்பதற்கும் அவர்களுக்கான தீர்வு காண்பதற்கும் நல்லதொரு வாய்ப்பையும் நீங்களும் நிறைய லேர்ன் பண்ணிவிட்டு கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. காமன் பப்ளிக்கோட கேள்வியாக உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். News7 Tamil தொலைக்காட்சிக்கும் நிர்வாகத்தினருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்.
நன்றி சார்.
வணக்கம்.
நேயர்களே, மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் கனவு இல்லம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.